மடப்புரத்தில் கோவில் காவலாளி அஜித்குமாரை காவலர்கள் தாக்கி உயிரிழந்த சம்பவம் தமிழகத்தையே உலுக்கிய நிலையில் சென்னை துரைப்பாக்கத்தில் நுண்ணறிவு பிரிவு போலீசார் கல்லூரி மாணவன் ஒருவரை தலைமுடி பிடித்து இழுத்து பைப்பால் தாக்கக்கூடிய வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. கல்லூரி மாணவன் ஒருவர் மது அருந்துவிட்டு தகராறில் ஈடுபட்டிருந்த நிலையில் அந்த கல்லூரி மாணவரை எச்சரித்து அனுப்புவதற்காக துரைப்பாக்கம் காவல் நிலையம் அழைத்து அமர வைத்திருந்த நிலையில் அந்த மாணவனை துரைப்பாக்கம் காவல் நிலையத்தில் நுண்ணறிவு பிரிவு காவலராக பணிபுரிந்து வரும் ஹரி என்பவர் தலைமுடியை பிடித்து பைப்பால் தாக்கும் வீடியோ காட்சி வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் இந்த காணொலி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எடுக்கப்பட்டது என்றும் திருப்புவனத்தில் நடைபெற்ற சம்பவத்தால் தற்போது இந்த காணொலியை வெளியிட்டால் என்னை இடமாற்றம் செய்துவிடலாம் என்ற எண்ணத்தில் வேண்டுமென்றே வெளியிட்டுள்ளனர் என்றும் இந்த சதிவலையில் தற்போது நான் சிக்கிக் கொண்டேன், என்னை இடமாற்றம் செய்துவிட்டார்கள் என்று தெரிவித்துள்ளார். அப்பா இல்லாத பையன், அம்மா கூலி வேலை செய்து வருபவர், தனி வளர்ப்பில் கஷ்டப்படும் குடும்பம் என்பதால் அவரது அம்மா மிரட்டச் சொன்னதால் விஜய் என்ற இளைஞனை மிரட்டி அடித்தேன் என்றும் அந்த பையனுக்கு உதவி செய்ய நினைத்து நான் தற்போது மாற்றப்பட்டுள்ளேன் எனவும் காவலர் ஹரி தெரிவித்துள்ளார். இதில் பாதிக்கப்பட்ட கல்லூரி மாணவன் அப்பா இல்லாத பையன் என்பதால் என்னை கண்டிக்கவே இப்படி செய்தார் என பேசிய வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது.
ஹரியானா எனக்கு ரெண்டு வருஷமாக தெரியும். ஆல்ரெடி நான் ரெண்டு வாட்டி தேவையில்லாத போதெல்லாம் பண்ணி வந்திருக்கேன். அண்ணன் தான் காப்பாற்றி விட்டார் ரெண்டு வாட்டியுமே. மூணாவது வாட்டியும் திருப்பியும் நான் ஒரு வாட்டி பண்ணேன் இந்த மாதிரி தப்பு. அண்ணன் தான் அன்றைக்கி என்னை முடிய பிடி அம்மா மட்டும்தான் எனக்கு வீட்டில், அப்பா கிடையாது.
உன்னை உன்னை எதனால் காப்பாற்றி விட்டேன்? ஆ, நீ என்ன படிக்கிற?
நான் ஒரே பையன்தான். டிபிஜேயில் பிபிஏ படிக்கிறேன்.
ஆ,
மூணாவது வாட்டியும் அந்த அண்ணன் தான் காப்பாற்றி விட்டார். அன்றைக்கி என்னை திருத்தணுன்றதுக்காக என்னை முடியை பிடிச்சி அப்படி பண்ணார். மற்றபடி வேறு எதுவும் இல்லை. எனக்கு அவரை தெரியும், எங்கள் அம்மாவுக்கு எல்லாருக்குமே தெரியும். இப்போது இது நடந்து ஒரு வருஷம் ஒரு வருஷம் ஆகுது. அது முடிஞ்சு இப்போ நான் வேலைக்கு நல்லா போயிட்டுருக்கேன். எதாக இருந்தாலும் அவர் தான் கைட் பண்ணார், ஒழுங்காக படிடா எல்லாமே சொல்லி. அதனால் எதுவுமே இல்லை. அண்ணன் எனக்கு நல்லா தெரியும். அதனால் அவர் பாசத்தில் நீ திருந்தணும் ஒழுங்காக இருந்தால் என்னை கேட்டாரே தவிர மற்ற எந்த இதுவும் இல்லை.
உன்னை நையும் நானும் எவ்வளோ நாள் பழக்கம்?
நம்ம ஒரு ஒன்றரை ஒன்று ஒன்றரை வருஷமாக தெரியும் எனக்கு அவரை நல்லா.
ஆ, இப்போ குடிக்கிறியா?
ஆ ஆமாம் சார், தேர்ட் இயர் படிக்கிறேன்
இப்போ குடிக்கிறியா? படிக்கிறியான்னு கேட்கல, குடிக்கிறியா இப்போ?
சார். இப்போலாம் நான் எதுவுமே பண்ணுறதில்ல.
ஆ,
எப்பயுமே நான் அண்ணனால தான் இப்போ ஒழுங்காக இருக்கேன்.
உனக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்கேன்? நான் எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்கேன்? இது இது இல்லாமல் ஸ்டேஷன் இல்லாமல் உனக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்கேன்
ஸ்டேஷனில் நான் ஆல்ரெடி ரெண்டு வாட்டி என்னை ரிமாண்ட் அடிக்கலாம் அப்படின்னு சொல்லும் போது அண்ணன் மட்டும் தான் இல்லை சார் அவன் ஒழுங்காக இருப்பான் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பேசினார்.
படிக்கிறதுனால?
நான் படிக்கிறேன், அவன் வாழ்க்கை வீணாக போயிடக்கூடாதுன்னு அன்றைக்கி என்னை விட்டனால தான் இன்றைக்கி நான் ஒழுங்காக இருக்கேன்.
உண்மையில் நடந்தது என்ன என்பது விசாரணையில் வெளிவரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.